வணக்கம் நண்பர்களே. கோவை மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையத்திலிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம் அப்படின்னா பாலமலை அரங்கநாத சுவாமி திருக்கோவில் இருக்குது. அதனுடைய வழித்தடங்கள் தான் இது. குறிப்பிட்ட நேரத்துக்கு பேருந்து வசதி இருக்குது. கோவனூர் அப்படிங்கிற இடத்த போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நிறைய ஜீப்புகள் வந்து மலைப்பாதையில் பயணம் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியான ஜீப்புகள் அங்கே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இந்த மலையினுடைய பாதை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அனுபவம் வாய்ந்த ஓட்டுநர்கள் மட்டும்தான் இந்த மலைப்பாதையில் பயணிக்க முடியும். நம்ம பயணம் பண்ணது காலையில் 8:30 மணி. வழி நெடுக பார்த்திங்கனாக்கா நிறைய பழமையான கோவில்கள், ஸ்கூல் டைமுங்கிறனால நிறைய பிள்ளைகளெல்லாம் அப்படியே நடந்து போயிட்டுருந்தாங்க. இங்கே பக்கத்தில் ஒரு அரசு பள்ளி இருக்குது. அங்கே ப்ரேயரெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. பள்ளி பருவம் அப்படிங்கிறதே மறக்க முடியாத ஒரு பருவமாக இருக்கும் எல்லாருக்குமே. ரொம்ப பழமையான பள்ளி போல் இருக்குது பாருங்கள். அடர்ந்த மரங்கள் நிறைந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு தொடர்ச்சியாக அமைந்திருக்கு இந்த பாலமலை. இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால இன்னுமே பசுமையாக நமக்கு காட்சி கொடுக்குது. அரிய வகை மரங்கள், மூலிகைகள் நிறைந்த ஒரு வனமாக காட்சி கொடுக்குது இந்த வழித்தடம். மலைப்பாதை அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலான பயணம் அப்படிங்கிறதுனால டூ வீலரில் போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா வன விலங்குகள் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு மலைப்பகுதி. அங்கங்கே நோட்டீஸ் போர்டு வச்சுருக்காங்க. வன விலங்குகள் வரக்கூடிய பகுதி, இங்கே வண்டியை நிறுத்தாதீங்க, கவனமாக போங்க அப்படிங்கிற அறிவிப்பு பலகைகளும் நமக்கு தென்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு தொடர்ச்சியாக இருக்கிறதுனால இந்த பகுதியில் நிறைய மழை பொழிவும் இருக்குது. ஓங்கி உயர்ந்த நிறைய மரங்களும் இருக்குது. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, சவுக்குத்தோப்பு அப்படின்னு நிறைய தோப்புகளும் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்குது. மரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று அவ்வளோ பெரிய மரங்களாக இருக்குது. ரொம்ப பழமையான நிறைய மரங்கள் இந்த பகுதியில் பார்க்க முடிஞ்சுது. இந்த மலை தொடரோட தொடர்ச்சி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஹனுமன் மலை, பசுமாடு மலை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இந்த மலைக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க, அதனுடைய அமைப்பை வச்சு சொல்கிறாங்க. என்ட்ரன்ஸ் வந்துட்டோம் நாம். பாலமலையோட என்ட்ரன்ஸ் இதுதான்.
தனியார் தோட்டங்கள் இந்த பகுதியில் நிறையவே இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இங்கே அந்த வீட்டு மனைகளெல்லாம் எதுவும் போடாமல் இருக்காது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி எல்லாருக்குமே. வனப்பகுதியாக இருக்கிறதுனால இந்த பகுதியில் நிறைய வன விலங்குகளுடைய அச்சம் இருக்குது. நிறைய இடங்களில் பார்த்திங்கனாக்கா பாருங்கள், இந்த நோட்டீஸ் போர்டில் இந்த இடத்துல வனவிலங்குகள் கிராஸ் ஆகிற பகுதிங்கிற நோட்டீஸ் போர்டு தான் இது. ஜாகிரதையாக இருக்க சொல்லியும் அறிவிப்புகள் இருக்குது. இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தினந்தோறும் இங்கே வேலைக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு எந்தெந்த சமயத்தில் இங்கே போகணும் வரணும் அப்படின்னு. ஆனால் புதுசாக இந்த பகுதியில் பயணம் பண்ணுறவங்க ஜாக்கிரதையாக தான் போகணும். 2-3 அசம்பாவிதங்கள் இந்த பகுதியில் நடந்திருக்கு. யானை மனுஷனை கொன்னுடுச்சு, மிதிச்சிருச்சு அப்படின்னு நம்ம படிக்கிறோம், விஷயங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் அவங்களோட வழித்தடத்தில் நம்ம குறுக்க போகும் பொழுது நம்மளே தான் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் யானைகள் நம்மளை தாக்க வருது. முடிஞ்ச அளவுக்கு வனப்பகுதிகளுக்கு போகும் பொழுது மிருகங்களுக்கு நம்ம தொந்தரவு கொடுக்காம இருக்கிறது நல்லது. இப்போது கொஞ்சமாக அப்படியே மலை ஏற ஆரம்பிக்கிறோம் நம்ம. ரொம்ப குறுகிய சாலை தான் இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து வண்டி முன்னால் போயிட்டு கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து தான் அந்த பேருந்தை இயக்குறாங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு ஒரு குறுகிய சாலை அமைப்பு தான் இங்கே இருக்குது. அதனால் நல்ல ஓட்டுநர் பயிற்சி இருக்கிறவங்க மட்டுமே இந்த பாதையில் பயணம் பண்ணுறது நல்லது. வனப்பகுதிகள் அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய ஒரு அடையாளம். இங்கே பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் வாழுது, செடி கொடிகளோடு சேர்த்து சின்ன சின்ன பூச்சி இனங்கள், அதே போல் மிருகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பழங்குடியின மக்களும் இந்த பகுதியில் வசிக்கிறாங்க. நிறைய மூலிகைகள் இந்த இடத்துல இருக்குது. அந்த மூலிகையை தெரிஞ்சவங்க இந்த பகுதிகளுக்கு போய் அதை எடுத்துகிட்டு வந்து மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த வனப்பகுதியில் இருக்குது. நாம் என்னைக்காவது சுற்றுப்பயணம் போகிறோம், அப்படியே வேடிக்கை பார்க்குறோம், நம்மளால் முடிஞ்ச 4 குப்பையை கொண்டு போய் அந்த பக்கம் கேரி பேக்கெல்லாம் போட்டுட்டு அந்த இடத்த ரசிச்சுட்டு வந்துடுறோம். ஆனால் அதோட முடிஞ்சு போகிறதில்ல நம்மளுடைய கடமை. முடிஞ்ச அளவுக்கு மலைப்பகுதிகளுக்கு போகும் பொழுது கேரி பேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. அதே போல் செல்ஃபி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச இடத்துல வண்டியை நிறுத்தாமல் அங்கே இருக்கிற ஆபத்துக்களை உணராமல் நிறைய பேர் விபத்தில் மாட்டிக்கிறாங்க. எல்லா இடங்களையுமே நமக்கு பாதுகாப்பு கொடுக்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னா கிடையாது, குறிப்பாக வனப்பகுதிகளில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் செக்யூரிட்டியாக போயிட்டு வாங்க.
இந்த மலைப்பாதை பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ரொம்ப சின்ன மலைப்பாதை தான். எதிரில் ஒரு வாகனம் வருது அப்படின்னா கூட அதை சைடு கொடுக்கறதுக்கான அந்த ஒரு இடம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த பேருந்து கோத்தகிரியிலிருந்து நமக்கு வருது. மலைப்பாதைக்கு தகுந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பு கொண்ட பேருந்து, ரொம்ப நீளமாக இல்லாமல் இருக்குது. நம்மளுடைய பயணம் முழுக்க முழுக்க இந்த யானைமலையை சார்ந்தே இருக்குது. எங்கே போனாலும் அதோட வியூ தான் நமக்கு கிடைக்குது. பாதைகள் ரொம்ப குறுகி இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமும் மெதுவாக தான் போயிட்டுருக்கு இந்த பேருந்து. இந்த மரம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இது போல் நிறைய மரங்கள். நம்ம அநேகமாக கோயில்கிட்ட வந்துட்டோம். மேலே போக போக அந்த வியூ பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது. கோயிலுக்கு வந்தாச்சு நம்ம. இந்த கோவிலில் திருவிழா அப்படின்னு பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் தேரோட்டம் இருக்குது. பாலமலை அரங்கநாத சுவாமி திருக்கோயில் விசாலமான இடம், அருமையான கலை வடிவத்தோட தூண்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. சக்கரத்தாழ்வார், ராமானுஜர், செங்கோதையம்மன், பூங்கோதையம்மன், அரங்கநாதர் அப்படின்னு பரிவார தேவதைகளோட இங்கே அரங்கநாதர் எழுந்தருளி இருக்கார். கொடிமரம். இதோட நம்ம கேமராவை கட் பண்ணிக்கலாம். சுற்று வட்டார பகுதியில் புகைப்படம் எடுக்கிறது தவறு இல்லை. ஆனால் மூலஸ்தானம் அப்படிங்கிறது அதற்கென்று ஒரு தெய்வீகம் இருக்கும். அதை என்றைக்குமே யாருமே பயன்படுத்தக்கூடாது பதிவில். சுற்றிலும் நிறைய கோபுரங்கள் இருக்குது. அன்னதானம் அப்படிங்கிறது 365 நாட்களுமே வழங்கப்படுது. திருவிழா நாட்களில் ரொம்ப சிறப்பாகவே நடத்துகிறாங்க. நிறைய பஜன்கள் அப்படிங்கிற விஷயமும் நடக்குது. பௌர்ணமி தினங்களில் பூஜை நடக்குது. இங்கே கோவிலேருந்து கீழே பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் குகையும் இருக்குது.
அதே போல் பெரிய தெப்பக்குளம் ஒன்று இருக்குது. அது தீர்த்தமாகவும் பயன்படுது.
ரொம்ப அருமையான கட்டிட அமைப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பாலமலை அரங்கநாதரை தரிசனம் பண்ணுங்கள். இந்த பகுதியில் போனோம் அப்படின்னா ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்கும். அதை நான் பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த பக்கம் போனேன். ஆனால் அங்கே வந்து தடுப்புகள் வச்சுருக்காங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஆபத்தான ஒரு இடம் அப்படிங்கிறதுனால தடுப்பு வச்சுருக்காங்க.
பாருங்கள், இந்த பக்கம்தான் உள்ளே போகணும். இங்கே மூங்கிலெல்லாம் போட்டு தடுப்பு வச்சுருக்காங்க. பெரிய பெரிய மரங்கள் இருக்குது இந்த இடத்துல. இங்கே ராகி வடை அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு நல்லா தெரியும். நமக்கான பஸ்ஸு நிற்குது. ஒரு 10 நிமிஷம் நிற்கிறாங்க. சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அதே பேருந்துலேயே திரும்பவும் பயணத்தை தொடங்குறோம். தேர் நிறுத்தம் பாருங்கள், இந்த ஷெட்டுக்குள்ளே தான் தேர் இருக்குது. மினி பஸ் மாதிரி வடிவமைப்பில் இருக்குது இந்த மலை பஸ். அரங்கநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு இன்றைக்கி பௌர்ணமி தினம். நிறைய சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகமும் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. நம்ம பெருமாளோட தரிசனமும் நமக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப அதிகம் தூரம் இல்லை நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா. ஆனாலுமே அடிக்கடி இங்கே வர முடியறதில்ல. சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்பை கண்டிப்பாக நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இந்த பகுதிகளில் பார்த்திங்கனாக்கா சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. அங்கே நிறைய பழங்குடியின மக்கள் வசிக்கிறாங்க. இந்த மலை முகடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய கள்ளி செடிகளெல்லாம் பெரிய பெரிய கள்ளி செடிகள் இருக்குது. இது எல்லாமே அந்த இடத்தோட பழமையை நமக்கு உணர்த்துது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அங்கேயும் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. நிறைய பழங்குடியின மக்களை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த பள்ளத்தாக்கு பகுதி தான் நம்ம பதிவு பண்ண போன இடத்துல மூங்கில் போட்டு தடை பண்ணியிருந்தாங்க. ஆபத்தான இடங்களுக்கு போகிறது தவிர்க்கிறதும் ரொம்ப நல்ல விஷயந்தான். எங்கே போனாலும் இந்த உச்சியில் இருக்க இந்த பசு மலையை தான் நம்ம கண்ணு தேடுது. அதனால் இந்த பதிவு ரொம்ப அழகாக இருக்கிறதுனால தொடர்ந்து திரும்ப திரும்ப இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டில் இருந்து பார்த்தோன்னா இந்த மலையுடைய அமைப்பு ஃபுல்லாகவே தெரியும். அதை கிட்ட போய் பார்க்கும் பொழுது தான் இந்த ஆர்வம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சி. இதை பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன் உங்களுக்காக.
நீங்கள் கோவை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பெரியநாயக்கன்பாளையத்தில் இருக்கிற இந்த பாலமலை அரங்கநாத சுவாமி திருக்கோவிலுக்கு ஒரு முறை வந்துட்டு வாங்க.
பாருங்கள், இந்த வீடியோ வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலிருந்து எடுத்தது. இந்த மலையினுடைய தோற்றம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கண்டிப்பாக ஓட்டுநர் சிறந்த ஒரு பயிற்சி மிக்கவங்க இந்த பகுதிக்கு வர்றது நல்லது. நன்றி நண்பர்களே.